Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். எஸ்எஸ்என் சர்வேவினுடைய விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் தொகுதி ஆய்வுகளை நம்மளுடைய பேசு தமிழா பேசு சேனல்ல ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். அதோட லிங்க் உங்க டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். இந்த ஒரு வீடியோல மதுரை பாராளுமன்ற தொகுதி குறித்தான ஆய்வுகளை எஸ்எஸ்என் சர்வே திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. எந்தெந்த சமூகங்கள் அங்க பெரும்பான்மையா இருக்கு, யாருடைய சமூக வாக்கு அங்க வெற்றி தோல்வியை தீர்மானிக்குது அப்படின்னு பல விஷயத்தை சொல்லியிருப்பாரு. அந்த காணொலி உங்களுக்காக.
மதுரை பாராளுமன்றத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கு நாம் எடுத்தது ம ஐந்து சட்டமன்றம் நகர்ப்புறத்திலே வந்துடும். ஐந்து சட்டமன்றங்களிலும் எடுத்து மேலூர் கிராமம் அதுவும் எடுத்தோம். ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னா மேலூருடைய கட்சி நிலைகளும் இந்த மதுரை கட்சி கட்சி நிலைகளும் பல பல விதங்களில் வேறுபட்டு இருந்தன என்பதை நம்மால் உணர முடிந்தது. இருந்தாலும் அது ஒன்று, இது அஞ்சு, அப்போ ஆறையும் எடுத்து சராசரி பண்ணால் ரிசல்ட் கிடைக்கும். அப்படித்தான் பார்த்துருக்கோம். பொதுவாக இந்த மண்டலத்தில் நான் யார் மிக அதிகமாக இருக்கக்கூடியவர்கள்னா முக்குலத்தோர் பெரிய இனம். ஏன்னா அது மாதிரி பிள்ளை பிள்ளையில் பல வகை பிள்ளைகள் இருக்காங்க. முதலியார், ஏன்னா இந்த இது ஒரு குழுமம், இதுவும் ஒரு பெரிய இனம்தான். பட்டியல் இனம், பட்டியல் இனத்திலையும் பார்த்தீங்கன்னா மூணு பிரிவு இருக்காங்க. பிஎல், பிஆர், ஏஆர்னு மூன்று விதமான பட்டியலின பிரிவுகளும் உள்ளனர். ஆக இவை மூன்று, இந்த மூன்று பெரிய இனங்களுடன் யாதவரும் அதற்கு அடுத்த இரண்டாம் நிலை பெரிய இனம் என்று கருதுகிறேன். அந்த அளவு சாம்பிள் இருக்குது எல்லாருக்கு. யாதவர்களும் பெரிய இனம்தான். பிறகு பார்த்தீங்கன்னா அனைத்து செட்டியார் கேட்டகரியும் ஒரு ஒரு ஓரளவு செகண்ட் ஸ்டேஜ் பெரிய இனமாக இருக்கும். பிறகு பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாயுடு நாய்க்கருங்க, நாடார், முஸ்லீம்ஸு, சௌராஷ்டிரா. இங்கே ஒரு குறிப்பிடத்தக்க அம்சம், சௌராஷ்டிரா மக்களின் வாக்கு ஒரு லட்சத்திற்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். ஆக அவர்களும் நகர்ப்புறத்தில் ஒரு பெரிய இனமாகத்தான் இருக்கின்றார்கள். ஆக இவ்வாறாக இன அமைப்புகள். ஆனால் மேலூருக்கு போகிறப்ப மட்டும் வளையர், மூப்பர், முத்தரையர், சிலர் மூப்பனார், இப்படி பல்வேறு பல பெயர்களில் தங்களை அழைக்கின்றனர். ஆனால் அவர்கள் ஒரு சில இடங்கள் நாங்கள் எல்லாம் ஒன்று தாங்கிறாங்க. ஒன்றா என்று எனக்கு தெரியல. ஆனால் அந்த இந்த குழுமம் அங்கு பெரிய குழுமமாக மேலூர் சட்டமன்றத்தில் இருந்தது. இதுதான் ஏன்னா இந்த இதுதான் வந்து மக்கள் தொகை நாம் உணர்ந்து கொண்ட அடிப்படை விஷயம். சரி, இதில் பார்த்தீங்கன்னா பிரதமர் இங்கு நின்றால் வாக்களிப்பீர்களா என்ற கேள்வியை நாம் முன்வைத்தோம். அந்த கேள்விக்கு என்ன பதில் கிடைத்திருக்கிறது என்றால் ஆம் என்று ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் கூறியுள்ளனர். மதுரையில் modi நின்றால் வாக்களிப்பீர்களா என்பதற்கு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பேரும், இல்லை என்று நாற்பத்தி நான்கு சதவீதம் பேரும், அன்று பார்க்கலாம் என்று ஒரு நான்கு சதவீதம் நிற்கட்டும் பார்க்கலாம் என்று நான்கு சதவீதம் பேரும் கூறினர். இங்கு கணிசமாக சில தேமுதிக ஆதரவாளரும் சில நடுநிலையாரும் இல்லைங்க, இந்த இடம் உறுதி எங்கள் அந்நியார் தான் இங்கே நிற்க போகிறாங்க, நிச்சயம் நாங்கள் ஜெயிக்க வைப்போம்னு நம்ம கேட்ட கேள்வி இது. அவங்களா வந்து ஒரு சில சில பல இடங்களில் இந்த பதில் வந்தது. ஏன்னா modi நின்னா ராமேஸ்வரம் தாங்க, இங்கே வந்து அந்நியார் தான் நிற்க போகிறாங்கங்கிற மாதிரி அவர்கள் தொண்டர்கள் மிக ஆர்வமாக பேசினார்கள். நான் இந்த கேள்விக்கு ஆக இந்த கேள்விக்கு ரிசல்ட் இதுதான். சரி, அடுத்து இபிஎஸ்ஆ annamalai யா சீமானா என்று கேட்டிருந்தோம். அது சம்பந்தமான தேர்வுக்கு மக்கள் எவ்வாறு பதிலளித்தார்கள் என்றால், இபிஎஸ் என்று பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் பேரும், annamalai என்று பத்தொன்பது சதவீதம் பேரும், சீமான் என்று ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் பேரும், ஐம்பத்தைந்து சதவீதம் பேர் கருத்து இல்லை. அது காரணம் வந்து இந்த மூணையும் விரும்பாதவங்க ஐம்பத்தைந்து சதம் madurai யில் இருக்காங்கன்னு தான் அர்த்தம். இதில் பார்த்தீங்கன்னா இன்னொன்று நான் சொல்கிறேன், இந்த பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இன்னும் பாஜக கூட்டணி சேரலை இல்லையா, அதனால் வேற பிற கட்சிகள் தேமுதிக மாதிரி வேற பிற கட்சிகள் எந்த கட்சிகளுக்கும் அவங்க கருத்து இல்லைன்னு தான் நகர்ந்து போயிடுறாங்க. யாரையும் சூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. திமுககாரங்க திமுக திமுக கூட்டணிக்காரங்களும் சூஸ் பண்ண மாட்டாங்க. சீமான் க கட்சிக்காரங்க சீமான், bjp தான் bjp சூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி bjpக்கு ஓட்டு போட்ட ஒரு ஒரு சின்ன போர்ஷன் annamalai யை சூஸ் பண்ணல, இந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் நகல்றாங்க. அதாவது ஓட்டு bjpக்கு போடுறேங்கிறாங்க. அண்ணா இந்த வேட்பாளர் யாருன்னா எதையும் சூஸ் பண்ணாமல் இப்போ விட்டுட்டாங்க. எந்த நிலையும் நான் காண காணப்பட்டது. ஏன்னா அதே மாதிரி தான் இபிஎஸ்ஸுக்கும் அதே மாதிரி இபிஎஸ்ஸுக்கு ஓட்டு போடுறேன்ட்டு இந்த வினாவுக்கு பதிலளிக்காமல் ஒதுங்கின. இது ஒரு இது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இங்கு சமூக ரீதியாக மக்கள் எந்த கட்சியை எந்த அளவு ஆதரிக்கின்றனர் என்ற அடிப்படையை நாம் பார்க்கலாம். முதலாவதாக முக்குலத்தோர் சமூகம் எவ்வாறு வாக்களிக்கிறது என்பது பார்த்தால், ஏறத்தாழ முக்குலத்தோர் திமுகவிற்கு இருபத்தி ஏழு சதவீத வாக்கை அளிக்கின்றனர். அண்ணா திமுகவிற்கு இருபத்தி ஐந்து புள்ளி ஐந்து சதவீத வாக்கை முக்குலத்தோர் அளிக்கின்றனர். அதிமுக எடப்பாடிக்கு. ஏன்னா அடுத்து பாரதிய ஜனதா கட்சிக்கு இருபது புள்ளி ஐந்து சதவீத வாக்கை bjpக்கு அளிக்கின்றனர். நாம் தமிழருக்கு இரண்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளும், தேமுதிகவிற்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளும், டிடிவி ஓபிஎஸ்க்கு பதினான்கு சதவீத வாக்குகளும், இதரங்கிறதுல ஒரு த்ரீ பர்சன்ட் என்ன இந்த மாதிரி வந்து முக்குலத்தோர் வாக்களிக்கிறாங்க. இதில் குறிப்பிடத்தகுந்த விஷயம், டிடிவி ஓபிஎஸ் நம்ம அஞ்சு மாதம் முன்னாடி இருக்கிறப்ப நிறைய வாங்கியிருந்தாங்க இந்த பிரிவில். இன்றைக்கி அவங்க சொந்த சமூகம் அது சார்ந்த பிரிவிலேயே பதினான்கு சதம் தான். இது இந்த மாதிரி எடுக்கிறப்ப தான் இந்த க நம்ம தொடர்ற ஆய்வுகளில் தான் ஒருத்தன் வந்து இந்த கணிக்கிறதுல நிபுணத்துவம் பெற முடியும். அடுத்து பிள்ளையார் பிள்ளைமார் மற்றும் முதலியார் இந்த தொகுப்பு இருக்கு இல்லையா, அவங்க எப்படி வாக்களிக்கிறார்கள் என்று பார்த்தால் திமுகவிற்கு முப்பது சதவீதம். எங்கேயுமே தமிழ்நாடு முழுக்க பிள்ளை முதலியார்னா திமுகவுக்கு அதிகமாக இருக்கும், இங்கேயும் அது வருது அந்த நோட்டிஃபைடு. முப்பது சதவீத வாக்கும், அண்ணா திமுகவிற்கு பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்கும், bjp க்கு இரு இரு ரெண்டாவது இடம் இங்கே bjp வந்துடுது, இருபத்தி ஆறு சதவீத வாக்கை அந்த பிரிவில் பெறுகிறது. நாம் தமிழர் மூன்று சதவீத வாக்கையும், தேமுதிகவும் நிறைய பிள்ளைமார் முதலியார் ஒரு தேமுதிகவுக்கு இந்த இடம் ஓட்டு போட்டாங்க. அந்த ஒரு அனுதாப ஓட்டாக இருக்கலாம், ஏறக்குறைய இது அவருடைய சொந்த தொகுதி. அதனால் வந்து அந்த இந்த பிரிவில் பதினேழு சதவீத வாக்கை தேமுதிக வாங்கியது. டிடிவி ஓபிஎஸ்க்கு எதுவும் கிடைக்கல. இதரருங்கிற பல சில சில கட்சிகளில் அமைப்புன்னா ஒரு அஞ்சரை சதம் சொன்னாங்க. ஏன்னா கம்யூனிஸ்ட் இப்படி பல அமைப்பு இருக்கு இல்லையா, அதில் சொன்னாங்க. ஆக பிள்ளைமார் முதலியார் அவர்களுடைய தொகுப்பு இந்த நிலை ஆதரவை கொண்டுள்ளது. ஏன்னா சரி, அடுத்து பட்டியல் சமூக வாக்கை பார்த்தீர்கள் என்றால் திமுக நாற்பத்தி மூணு சதம், அதாவது முன்ன பெற்றதை விட நிச்சயம் குறைதான். முன்னெல்லாம் எழுபது எழுபத்தஞ்சு வாங்குவாங்க, அதில் அவர்கள் சரிந்துள்ளார்கள். திமுக நாற்பத்தி மூணு சதவீத வாக்கையும், அதிமுக பன்னிரெண்டு சதவீத வாக்கையும், பாஜக குறைவா ஆறு சதம் தான். எப்பயுமே பட்டியல்னாலே கம்மியாக தானே இருக்குது. பாஜக ஆறு சதவீத வாக்கையும், நாம் தமிழர் தான் பார்த்தீங்கன்னா இதில் சாதிச்சிருக்கு. முப்பத்தி ஓரு ச பட்டியல் சமூகத்தில் முப்பத்தி ஓரு சதவீத வாக்கை நாம் தமிழர் பெறுகிறது. ஏறக்குறைய திமுக என்ன வாக்கை இழந்திருக்கோ அது அப்படியே இங்கே ஷிஃப்ட் ஆனதாக தான் எனக்கு தெரியுது. திமுக இழந்த வாக்குகள் பெரும்பகுதி அங்கே சென்றிருக்கு. தேமுதிக எட்டு சதவீதம் சுமார் தான், எட்டு சதவீத வாக்குகள். டிடிவி ஓபிஎஸ் இல்லை, இதரங்கிறது இல்லை. இது பட்டியல் சமூக வாக்குகளின் நிலை. சரி, அடுத்ததாக நாடார் சமூகம். நாடார் சமூகத்தை பார்த்தீங்கன்னா திமுகவிற்கு பத்தொம்போது சதவீத வாக்கும், அதிமுகவிற்கும் அதே அளவு பத்தொம்போது சதவீத வாக்கும். பாரதிய ஜனதா கட்சி மிக அதிகபட்சமாக இங்கே இருக்கிற நாடார் பெரும்பகுதி madurai யில் ஹிந்து நாடார் தான் இருக்காங்க, கிறிஸ்டின் கொஞ்சம் இருக்காங்க, ஆனால் ஹிந்து நாடார் அதிகம். ஏன்னா இவர்கள் வாக்கு மிக பெருவாரியாக ஐம்பத்தி ஓரு சதவீதம் bjp யை தேர்ந்தெடுக்கின்றனர் நாடார் சமூக மக்கள் இந்த பாராளுமன்றத்தில். ஏன்னா இங்கே மட்டும் பார்க்கல, மேலூரில் கூட அதே ரிசம்பிளன்ஸ் வந்தது. அங்கே நாடார் ஓட்டு அப்படியே bjp ன்னாங்க. ஏன்னா ஆக நாடார் சமூகத்தில் இந்த பாராளுமன்றத்தில் bjp வலுவாக உள்ளது. சரி, நாம் தமிழர் நான்கு சதவீத வாக்கையும், தேமுதிக நாடார் சமூகத்தில் ஒரு வாக்கு கூட பெறவில்லை, நில். இதரங்கிற கேட்டகரியில் ஒரு ஏழு சதம், நம் பிற கட்சிகள் இருக்கு இல்லையா பல கட்சி, அதில் ஒரு ஏழு சதம் வந்துச்சு. இதுதான் நாடார் சமூக வாக்கு எவ்வாறு கட்சிகளுக்கு சென்றது என்பதை காண முடிந்தது. பிறகு பார்த்தீங்கன்னா நாயுடு நாயக்கர் வாக்குகள். நாயுடு நாயக்கர் வாக்குகளில் திமுக பதினைந்து சதவீத வாக்கையும், அண்ணா திமுக பத்து சதவீத வாக்கையும், bjpயும் பத்து சதவீத வாக்கையும், தேமுதிக ஐம்பத்தைந்து சதவீத வாக்கை இதில் பெறுகிறது. தேமுதிக இந்த விட எல்லா சமூகமும் பெற்றாலும் இதில் ஐம்பத்தைந்து சதவீதத்தை தேமுதிக பெற்றுக்கொள்கிறது. பிறகு ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி அப்படி பல இது காங்கிரஸ் அது இதுன்னு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு பத்து பர்சன்ட். ஏன்னா ஆக ஏறக்குறைய எல்லாத்துக்கும் சீராக தான் வருது. தேமுதிக மட்டும் சரிபாதியை வாங்கிறது, மீதி சரிபாதியும் எல்லாத்துக்கும் பத்து பத்துங்கிற மாதிரி தான் பிரிஞ்சு போகுது இந்த சமூகத்தில். நாடார் பார்த்தாச்சு. அடுத்து முஸ்லீம்களின் சிறுபான்மை வாக்கு பார்த்தா திமுகவுக்கு உச்சபட்சமாக எழுபத்தொம்போது, அதாவது தொண்ணூறு மேலே கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் சரிவு, அது எதனாலையும் பார்த்துருவோம். எழுபத்தி ஒம்பது ஏறக்குறைய எண்பது சதவீதம் ஆதரவுன்னு வைங்களேன். அதிமுகவிற்கு மூன்று சதம் தான், குறைவாக தான் கிடைக்குது. ஏன்னா bjp நில் எப்பயும் போல். நாம் தமிழருக்கும் மூன்று சதம் சிறிய அளவில், அதிமுகவுக்கும் மூன்று சதம், நாம் தமிழருக்கும் மூன்று சதம் இஸ்லாமிய வாக்குகள் கிடைக்கின்றன. அதே சமயம் தேமுதிக முஸ்லிம் வாக்குகளில் பதினைந்து சத வாக்கை இந்த பாராளுமன்றத்தில் பெறுகிறது. அதற்கு காரணம் மண்ணின் மைந்தர் என்ற ஒரு நிலைதான். அவர் இறந்திருக்கார், அவருக்கு அப்படி ஒரு நல்ல மனுஷனுக்கு நம்ம ஒரு தடவை ஓட்டாது போடணும்னு மக்கள் நினைக்கிறாங்க. அனைத்து செட்டியார்களுடைய வாக்கு பார்த்தீங்கன்னா திமுகவிற்கு இருபத்தி எட்டு சதவீதமும், இதில் அதிமுக அதிகமாக வாங்குது, நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்கை செட்டியாரில் வாங்குச்சு. ஏன்னா bjp பதினைந்து சதவீத வாக்கு, தேமுதிகவும் பதினைந்து சதவீத வாக்கை இந்த இந்த நால்வரும் செட்டியார் தொகுப்பில் பெறுகின்றனர். அடுத்து யாதவர். யாதவர் வந்து திமுகவிற்கு இருக்கிறதுலே கொஞ்சம் அதிகம், முப்பது சதவீத வாக்கையும், அதிமுகவிற்கு இருபது சதவீத வாக்கையும், பாரதிய ஜனதாவிற்கும் அதே இருபது சதவீத வாக்கையும், தேமுதிகவிற்கும் பத்து சதவீத வாக்கும், நாம் தமிழருக்கும் பத்து சதவீத வாக்கும், இதரங்கிறதுக்கு அதான் காங்கிரஸ் மற்ற கம்யூனிஸ்ட் அந்த மாதிரி வருது, இதரங்கிறது ஒரு பத்து சதம். இவ்வாறு எல்லாம் பத்து இருபது முப்பது எல்லாம் கலந்து தான் யாதவரில் அந்த நிலை காணப்படுகிறது. பிறகு பார்த்தீங்கன்னா சௌராஷ்டிரா, ஏன்னா அவங்க ஒரு முன்னாள் குஜராத்தியர், இங்கே வந்து ஐநூறு அறநூறு வருஷம் ஆயிடுச்சு. அவங்க எப்பவுமே முழுக்க முழுக்க காங்கிரஸ்லேயே இருப்பாங்க எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து. பிறகு காங்கிரஸ் மறைந்து அழிய குறைய பிறகு பிறகு அப்படியே bjp modi வந்த பிறகு மேக்சிமம் இதுக்கு போனாங்க, எதுக்கு bjpக்கு. இருந்தாலும் இந்த தடவை இப்போ நாங்கள் முன்னாடி எடுத்ததை விட கொஞ்சம் கலந்து வருது. modi க்கு அதிகம்னா கூட மற்றதும் வருது. உதாரணமாக திமுக இருபது சதவீத வாக்கை சௌராஷ்டிரா மக்களிடம் பெறுகிறது, அதிமுகவும் பத்து சதவீத வாக்கை சௌராஷ்டிரா மக்களிடம் பெறுகிறது. பாரதிய ஜனதா கட்சி அறுபது சதவீத வாக்கை, அதாவது முன்ன எண்பது தொண்ணூறுலாம் வாங்க, இப்போ என்ன சேஞ்சுன்னு தெரியல, பாஜக அறுபது சதவீத வாக்கை தான் சௌராஷ்டிரா மக்களிடத்தில் வாங்குகிறது. தேமுதிகவும் பத்து சதவீத வாக்கை வாங்குகிறது. இவ்வாறு பிற சமூகங்களில் அனைவரும் கலந்து வாங்குகின்றனர். இனி சின்ன சின்ன சாதிகள் இருக்கு இல்லையா, பண்டாரம், இந்த மாதிரி சின்ன நிறைய ஜாதிகள், நாவிதர், வண்ணார், இன்னும் பெயர் கொடுக்க முடியாத பல சிறு ஜாதிகள் இருந்தன. அது அந்த வந்த சாம்பிளையெல்லாம் அப்படியே அந்தந்த கட்சிக்கு தொகுத்து எடுத்துட்டு இதரர்னு ஒரு கேட்டகரியில் பிரித்து பார்த்தேன். இதரர்னு பார்த்தா திமுகவுக்கு அதில் இருபத்தி ஒரு சதமும், அந்த இதரரில் அதிமுகவுக்கு தான் கூடுதலாக வருது முப்பத்தைந்து சதவீதமும், பாரதிய ஜனதா கட்சிக்கு பதினாறு சதவீதமும், நாம் தமிழருக்கு ஏழு சதவீதமும், தேமுதிகவிற்கு பதிமூன்று சதவீதமும், இதர இதரன்னா இந்த மீதி கட்சி காங்கிரஸ் அப்படி சொன்னோம் இல்லையா, இதர கம்யூனிஸ்ட் பல கட்சி இருக்கு இல்லையா, இது இதர இந்த இதரங்கிற வாக்குப்பிரிவு அந்த இதர கட்சிகளுக்கு எட்டு சதவீதமாக வாக்களித்துள்ளனர். மேலூரில் என்ன ரிசல்ட் கிடைச்சது அப்படிங்கிறத மட்டும் இன்றைக்கி நம்ம மேலூருடைய ஆமாம் மேலூரில் நம்ம எடுத்தோம் இல்லையா சாம்பிள்ஸு, அதாவது திமுகவுக்கு அதிகபட்சமாக முப்பத்தைந்து சதவீத வாக்குகளும், ஏடிஎம்கே இபிஎஸ்க்கு இருபத்தி ஒம்பது சதவீத வாக்குகளும், bjp க்கு பதினெட்டு சதவீத வாக்கும், நாம் தமிழருக்கு ஆறு புள்ளி ஐந்து சதவீத வாக்கும், தேமுதிகவுக்கு நான்கு சதவீத வாக்கும், டிடிவி ஓபிஎஸ்க்கு இரண்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்கும், காங்கிரஸுக்கு இரண்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்கும், விசிகாவிற்கும் அதே இரண்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்கும். இவ்வாறு அனைத்தும் அனைத்து கட்சிகளுக்கும் அது மேலூர் சட்டமன்ற தொகுதியில் எடுக்கப்பட்ட சாம்பிலிருந்து இந்த ஆதரவு நிலைகளை எடுத்தோம். சரி, இனி பார்க்க வேண்டியது மாநகர அளவில் முதல்ல ஓட் டிரான்ஸ்ஃபர், எந்த கட்சி வாக்குகளை இழந்திருக்கிறது இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு பின், எந்த கட்சி அதிகமாக எந்த கட்சிகளிடம் பெறுகிறது, அந்த வாக்கு டிரான்ஸ்ஃபருடைய திமுக ஓட்டுன்னா அது சுமார் முப்பது வாக்குகளை, அது ஏற்கனவே இருபத்தொன்னில் திமுக போட்டவங்க இல்லை நாங்கள் வேறு கட்சிக்கு போட போகிறோன்னு அப்படி டிரான்ஸ்ஃபர் மாறுற லாஸ், இதுக்கு பேர் லாஸ். ஆக திமுக முப்பது வாக்குகளை இந்த மாதிரி லாஸ் பண்ணுது. அந்த வாக்கு யாருக்கு போகுதுன்னா பாஜகவிற்கு பதினோரு வாக்குகளும், அதிமுக இபிஎஸ்க்கு நான்கு வாக்குகளும், நாம் தமிழருக்கு ஏழு வாக்குகளும், தேமுதிகவிற்கு ஆறு வாக்குகளும், டிடிவிக்கு ஒரு வாக்கும், தமிழ் தேசம் என்ற கட்சிக்கு ஒரு வாக்கு. இப்படி இந்த இழக்கக்கூடிய வாக்குகள் இந்த கட்சிகளுக்கெல்லாம் செல்லுகின்றன. சரி, அதிமுக வாக்குகளை இழக்கிறதா என்றால் ஆம், இழக்கிறது. அது திமுகவை விட அதிகமான வாக்குகளை இழக்கிறது. அது எவ்வளவுனா முப்பத்தி ஒம்பது, திமுக வச்சு முப்பது வாக்குத்தான் இழந்துச்சு. அதிமுக இபிஎஸ் இந்த இது முப்பத்தி ஒம்பது வாக்குகளை இழந்திருக்கிறது. அந்த வாக்குகளை யார் பெற்றிருக்கிறார்கள் என்று பார்த்தால் இந்த முப்பத்தொம்போதுனா உண்மையும் சொல்லணும். இருபத்தி ஒன்றில் பாஜக கூட்டணி இருந்தது. அப்போ அந்த வாக்கு அந்த கட்சி வாக்கும் வெளியேறும், நடுநிலை வாக்கும் வெளியேறும், ரெண்டு விதமாக வெளியேறும். அதாவது பாஜக கட்சிக்காரன்னு அவங்க கட்சிக்கு போயிடுவான்ல, ஆனால் போன தடவை இபிஎஸ்க்கு போட்டிருப்பான். அந்த வாக்கு தவிர நடுநிலையாக இந்த அணிக்கு போட்டிருப்பான்ல, அவனும் வெளியேறுவான், வெளியேறுவானா வெளியேறுவானான்னு உறுதி சொல்ல முடியாது, இந்த முடிவு தான் அதை காட்டும் உங்களுக்கு. அதுபோல் ஓபிஎஸ் கூட இருந்தார் அப்போ இன்னைக்கு டிடிவி தனி தான், ஓபிஎஸ் கூட இருந்துட்டு வெளியே போகிறதுனால சில வாக்குகள் நகரலாம். ஏன்னா ஆக இந்த இதையும் பார்க்கணும் நம்ம. அப்போ இந்த முப்பத்தி ஒம்பது அதிமுக இழக்கக்கூடிய வாக்கை பாஜக மட்டுமே இருபத்தி ஓரு வாக்குகளை பெற்றுக்கொள்கிறது. ஆனால் அந்த இருபத்தோரு வாக்குகள் நான் சொன்ன மாதிரி இரண்டு விதமாக இருக்கும். திமுக ஒரு வாக்கை மட்டும்தான் அதிமுகவுடன் பெற முடிகிறது. டிடிவி ஓபிஎஸ் பத்து வாக்குகளை பெறுகின்றனர். இந்த இதுனா அதான் அவர் கூட இருந்தார், வெளியேறதுனால அந்த ஒரு எஃபெக்ட் இருக்கும் இல்லையா, பத்து ஓட்டு. நாம் தமிழர் அதிமுக வந்து ஒரு வாக்கை மட்டுமே பெறுகிறது. அதே சமயம் இந்த புதுசாக புத்துணர்ச்சி பெற்றுள்ள தேமுதிக ஆறு வாக்குகளை அதிமுகவிலிருந்து பெறுகிறது. அதிமுக முப்பத்தி ஒன்பதுல ஆறு வாக்கு தேமுதிகவிற்கு செல்கிறது. திமுகவிலிருந்து மாறுறவங்க அதிமுகவிலிருந்து மாறுறதுல கொஞ்சம் பேர் நடுநிலையாளர் போ அந்த கட்சிக்கு போட்டு இப்போ மாறுறான், தேமுதிகவுக்கு அனுதாபத்துக்கா எதுக்கோ மாறுறான். பிறகு கொஞ்சம் பேர் உண்மையிலே அவன் தேமுதிக கட்சிக்காரன், அவன் வந்து அங்கே தற்காலிகமாக போட்டிருக்கான், இப்போ நம்ம கட்சிக்கு போடுவோன்னு போடுறான். அதுதான். ஏன்னா பிறகு இது தவிர பார்த்தீங்கன்னா பாஜக ஒரு ஓட்டு லாஸ் பண்ணுது, அது நாம் தமிழருக்கு போகுது. அதுதான். நோட்டா போட்டால் ஒரு ஆள் பாஜகவுக்கு போகிறாரு, டிடிவிக்கு போட்டவர் ஒரு ஓட்டு பாஜக போகுது, சுயேட்சா போக்கு போட்ட ஒருத்தரும் பாஜகவுக்கு போடுறாரு. அதே மாதிரி மக்கள் நீதி மய்யம் பார்த்தா தனது வாக்கில் ஐந்து வாக்கை இழக்கிறது. இருபத்தொன்னில் மக்கள் நீதி மையத்தின் ஆதரவாளராக இருந்தவங்க அஞ்சு பேர் இப்போ மாறுறாங்க. அந்த அஞ்சில் bjp ரெண்டு ஓட்டை வாங்குது, தேமுதிக ரெண்டு ஓட்டை வாங்குது, அதிமுக ஒரு ஓட்டை வாங்குது. இப்படி அந்த அஞ்சு ஓட்டு மூணு பேருக்கும் பிரிந்து போகிறது. இதுதான் நிலவரம். இதில் உங்களுக்கு டோட்டல் கெயின் லாஸுங்கிறது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏன்னா அப்படி வர்றப்ப பார்த்தீங்கன்னா டிஎம்கே முப்பது ஓட்டை லாஸ் பண்ணுச்சு, ஆனால் கெயின் பண்ணதோ ஒரு ஓட்டு தான். அப்போ இருபத்தி ஒம்பது ஓட்டு லாஸுங்கிறது தான் இந்த சாம்பிளில் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏடிஎம்கே லாஸு முப்பத்தி ஒம்பது ஓட்டு, கெயின்ங்கிறது ஒரு அஞ்சு ஓட்டு கெயின் பண்ணியிருக்கு. அப்போ அதை கழிச்சிட்டோம்னா முப்பத்தி நாலு ஓட்டை ஏடிஎம்கே இருபத்தி ஒன்றுக்கு பிறகு இந்த பாராளுமன்றம் இந்த தொகுதி எல்லைக்கு உட்பட்டு அது லாஸ் தான் பண்ணியிருக்கு. ஏறக்குறைய பார்த்துக்கங்களேன், நானூற்றி சில்லறைக்குன்னா முப்பத்தி நாலுனா நாலு எட்டு, ஆமாம் ஏறக்குறைய எட்டு பர்சன்ட் ஓட்டை அதை அந்த அந்த இருபத்தொன்னில் அது என்ன வாங்கிச்சோ அதுக்கு மேலே காலியாயிரும், எட்டை தாண்டி காலியாகும். ஏன்னா அதே மாதிரி அதே மாதிரி தான் கணக்கு திமுகவுக்கு வரும். ஏன்னா டிடிவி கெயின், ஏன்னா அது புது கட்சி தானே, அது வந்து டிடிவி ஓபிஎஸ் ரெண்டு பேரையும் சேர்த்து எடுத்திருக்கான். பதினோரு ஓட்டை பிறரிடம் வாங்கிறாங்க, பெரும்பாலும் இவங்ககிட்ட தான், ஏன்னா அது பேரண்ட் இதுலேருந்து தான் எடுத்துக்கிறாங்க.
ஆனால் ஒரு ஓட்டை லாஸ் பண்ணுறாங்க. அப்போ விளைவு வந்து ப்ளஸ் வந்து பத்து ஓட்டு ப்ளஸ்ஸுங்கிறத இந்த சாம்பிளில் தெரியுது. பிறகு நாம் தமிழர் வந்து கெயின் பண்ணுறது எட்டு ஓட்டு, எட்டு ஓட்டை அவர்கள் திமுக அதிமுகவிலிருந்து பெறுகிறார்கள். அப்போ கணக்கு என்னென்னா ப்ளஸ் எயிட் ஓட்டு நாம் தமிழர் ப்ளஸ் எயிட்டு பெற்றுக்கொள்கிறது. தேமுதிக கெயின் பதினாலு ஓட்டை தேமுதிக யாரிடமிருந்து, திமுக இருந்து வாங்கியிருக்கு, அதிமுக இருந்து வாங்குது, மக்கள் நீதி மையத்திலிருந்து வாங்கியிருக்கு. மூணு பிரிவிலிருந்து எடுத்து பதினாலு ஓட்டை கெயின் பண்ணியிருக்கு, லாஸுங்கிறது இல்லை. அப்போ அது வந்து ப்ளஸ் ஃபோர்டீன், பதினாலு ஓட்டுகளை ஆதாயம் இந்த தேர்தலில் இருபத்தி ஒன்றுக்கு பிறகு பெரும் கட்சியாக உருவெடுத்திருக்கிறது தேமுதிக. சரி, ஏன்னா அதே சமயத்தில் bjp கெயின் வந்து முப்பத்தி எட்டு பர்சன்ட் நோ லாஸ். அப்போ bjp தான் உச்சபட்சமாக கெயின், பெரிய கெய்னர் யாருன்னா bjp முப்பத்தி எட்டு ஓட்டை கெயின் பண்ணுது. ஏன்னா கெயின்னா அது கூட்டணி கூட்டணியாக இருந்து பிரிஞ்சு வந்திருக்காங்க, அதை அதையும் பார்க்கணும். அந்த இவங்களுடைய ஓ சொந்த ஓட்டும் வந்திருக்கும், அது கூட நடுநிலை ஓட்டும் சேர்ந்து வந்திருக்கும். ஏன் இதுதான் வந்து உங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு ரிசல்ட்டு. ஆனால் செகண்ட் பெரிய கெய்னர் தேமுதிக. அது காரணம் தற்பொழுது நடந்துள்ள சில சம்பவங்களும் அதை தொடர்ந்து மக்களின், ஏன்னா அவர் கொஞ்சம் மண்ணின் மைந்தருங்கிற அந்த உணர்வு பரவலாக காணப்பட்டது, அதுவும் ஒரு காரணம். சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா madurai, இந்த madurai அஞ்சு சட்டமன்ற ம நகர்ப்புறமாக எடுத்தோம் இல்லையா, எல்லா பகுதியிலையும் அந்த எடுத்ததில் எப்படி ஆதரவு நிலை ஒவ்வொரு கட்சிக்கும் வந்ததுன்னா, திமுகவிற்கு முப்பது புள்ளி ஐந்து சதவீதமும், ஏடிஎம்கேவுக்கு பதினேழு சதவீதமும், bjp க்கு இருபத்தி ஓரு சதவீதமும். பாருங்கள், அந்த ஒரு புறநகர் தொகுதி எப்படி வந்தது, நகர்ப்புற அப்படியே பிளேட் கம்ப்ளீட்டாக மாறுது. திமுகவும் அஞ்சு பர்சன்ட் குறையுது, ஏடிஎம்கே பன்னிரெண்டு பர்சன்ட் குறையுது. ஆனால் இதுதான் மேஜர் ஸ்ட்ரென்த்து இப்போ அஞ்சு அஞ்சு சட்டமன்றத்தில் வருது. ஏன்னா bjp ஒரு மூணு ரைஸ் ஆகுது, ஏன்னா அங்கே பதினெட்டு, இங்கே இருபத்தொன்று. நாம் தமிழர் அங்கே ஆறரை வாங்குச்சு, இங்கே எட்டு பர்சன்ட் டவுன். அதான் எப்பயுமே இந்த நாம் தமிழர் நகரங்களில் தான் சேர்த்து கிராமங்களில் குறைவாக இருக்குது. அந்த இது நாம் தமிழர் எட்டு சதவீதம் வாங்குது அந்த நகர்ப்புற தொகுதியை மட்டும் வச்சா. தேமுதிக பதிமூணு, ஏன்னா அவர் பிறந்த மண், பதிமூணு புள்ளி ஐந்து சதவீத வாக்கை தேமுதிக இந்த ஐந்து பாராளுமன்றத்தில் பெறுகிறது. ஏன்னா டிடிவி இங்கே நாலு சதவீதம் வாங்குறாரு இந்த டவுன் லிமிட்டு. காங்கிரஸ் மிக குறைவாக ஒன்று தான் வாங்குது. விசிகே ஒன்றரை, கம்யூனிஸ்ட் ஒன்று, மக்கள் நீதி மய்யம் ஒன்றரை, பிறகு தமிழ் தேசம், புதிய தமிழகம் போன்ற பிறகு சில கட்சிகள், சில சின்ன அமைப்புகள் ஒரு மொத்தம் ஒரு சதவீதம். இவ்வாறாக மாநகர பகுதிகளில், அதாவது ஐந்து சட்டமன்றத்தில் வாங்கிய வாக்குகள் இவை.
சரி, இப்போ மேலூர் வாங்கினது இது எல்லாமே சராசரி பண்ணி பார்த்தா டோட்டல் ரிசல்ட்டு இந்த பாராளுமன்றத்தில் இப்போ தேர்தல் நடந்தால் இந்த மக்களுடைய மனநிலை இதுதான். கூட்டணி சேர்ந்தால் அது வேறு அரித்மெட்டிக், அதெல்லாம் இல்லை. இப்போ எந்தெந்த கட்சிக்கு என்ன பலங்கிறத அப்படியே ஸ்கேன் ஆயிடுச்சு. ஏன்னா திமுகவிற்கு முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து சதவீத வாக்கும், அண்ணா திமுக அதுதான் இபிஎஸ் அதிமுக பத்தொம்போது சதவீத வாக்கும், bjp இருபது புள்ளி ஐந்து சதவீத வாக்கும், நாம் தமிழர் ஏழு புள்ளி ஐந்து சதவீத வாக்கும், தேமுதிக பதினொன்று புள்ளி ஐந்து சதவீத வாக்கும், டிடிவி ஓபிஎஸ் நான்கு சதவீத வாக்கும், காங்கிரஸ் ஒரு சதவீத வாக்கும், கம்யூனிஸ்ட் ஒரு சதவீத வாக்கும், விசிக ஒன்று புள்ளி ஐந்து சதவீத வாக்கும், மக்கள் நீதி மய்யமும் ஒன்று புள்ளி ஐந்து சதவீத வாக்கு, இதர சிறு கட்சிகள்ங்கிறது ஒரு பர்சன்ட்னு வரும். இதுதான் ஃபைனல் ரிசல்ட்.
ஸோ அடுத்தடுத்த காணொலிகளில் எஸ் எஸ் என் ஸ்ரீனிவாசன் அவர்கள் அவருடைய கருத்து கணிப்புல என்னெல்லாம் சொல்லியிருக்காரு, என்னெல்லாம் சாம்பிள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வரக்கூடிய காணொலிகளை பார்ப்போம். அதுவரை ஸ்டேட்யூன். வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.